அடுத்த பாட்டுக்கு போகலாங்க. அடுத்த பதிகம் திருவிராகம்தான். மட்டொளி விரிதரு மலர் நிறை சுரிகுழல் மடவரல் பட்டொளி மணியகல் அல்குல் உமையவள் உமை ஒரு உரு ஒரு பாகமா கட்டொளிர் புனலோடு கடியற உடன் உரை முடிமிசை விட்டொளி உதிர்பிதிர் மதியவர் பதி விழி மிழலையே. வீழிமிழலைங்கிறது விழிமிழலைன்னு ஆக்கிட்டார் பாருங்க. வீழிமிழலை என்பது பெயர், விழிமிழலைன்னு பாடுறா. ஏன் விழிமிழலைன்னு பாடுறா தெரியுங்களா? இந்த பாட்டிலெல்லாம் குற்றெழுத்து தான் கலந்து வருது. அது வந்தால் தான் அராகம் வரும். அப்போ வீழிமிழலைங்கிறத விழிமிழலை அப்படின்னு பாட்டார் பாருங்க. விட்டொளி உதிர்பிதிர் மதியவர் பதிவிழி மிழலையே. எங்கேயும் நெட்டெழுத்து கிடையாது. விட்டொளி விரிதரு மலர்நிறை சுரிகுழல் மடவரல், இது எல்லாமே குற்றெழுத்து. இப்படி வந்தால் தாங்க அராகம். அந்த முடுகு ஓசை, உருட்டு ஓசைன்னு சொல்லுவாங்க, இதான் வரும். மட்டொளி விரிதரு மலர்நிறை சுரிகுழல் மடவரல் பட்டொளி மணியல்குல் உமையமை உருவொரு பாகமா கட்டொளிர் புனலோடு கடியற உடனுரை முடிமிசை விட்டொளி உதிர்பிதிர் மதியவர் பதிவிழி மிழலையே. அப்போ புலவர்கள் இந்த பாட்டினுடைய சந்தத்துக்கு தகுந்தாப்புல சொற்களை நீட்டவோ குறைக்கவோ, குற்றிலா இருப்பதை நெடிலாக்குவாங்க, நெடிலா இருப்பதை குறிலாக்குவாங்கன்னு தெரியும். சரி, பாட்டுக்கு போவோம். உமை மேலே இருக்கிற அந்த ஒன்றரை வரியும் உமையம்மையினுடைய வர்ணனைங்க. மட்டு ஒளி விரிதரு மலர் நிறை சுரி குழல் மடவரல். சுரி குழல் மடவரல் கூந்தலை சொல்லுகிறது. கூந்தல்ல மலர் நிறைந்திருக்கிறது, ஒளி விரிந்திருக்கின்றது. அந்த மலர்ல மட்டு தேன் அமர்ந்திருக்கின்றது. அப்போ மட்டு ஒளி விரிதரு மலர், அந்த மலர் நிறைந்த சுரிகுழல், அந்த சுரிகுழலை உடைய மடவரல், அந்த மடவரலாகிய உமை, அந்த உமையினுடைய ஒருவை ஒரு பாகமாக அவன் கொண்டிருக்கின்றான். கட்டு ஒளிர் புனலோடு, தலையில புனல் இருக்குது, அது கட்டி வச்ச மாதிரி நின்றுட்டு இருக்குதுங்க. கட்டி வச்ச மாதிரினா என்னன்னு கேட்டால் பந்தனம் பண்ண மாதிரின்னு அர்த்தம். அஷ்ட கன்மத்தில் பந்தனம்னு ஒன்று உண்டு. பந்தனம்னா என்னன்னு கேட்டால் ஒரு பொருளினுடைய சக்தியை செயல்படாமல் தடுத்து விடுவதற்கு பந்தனம் அப்படின்னு பேர். அப்படி பண்ணுற பொழுது தீ இருக்குது, தீயை தொட்டால் சுடாமல் பண்ணிடலாம், அது பந்தனம். தண்ணீர் இருக்குது, தண்ணீர் இயற்கையாக ஓடக்கூடியது, அது ஓடாமல் நிறுத்திடலாம், அது பந்தனம். காற்று இருக்குது, அதை வீசாமல் கட்டுப்படுத்திடலாம், அதுக்கு பந்தனம் பேர். இந்த பந்தனம் என்பது தம்பனம் என்று சொல்வார்கள். ஸ்தம்பிக்க செய்தல் அப்படின்னு இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா? ஸ்தம்பிக்க செய்தல்னு அர்த்தம் இயக்கம் இல்லாமல் நின்று போச்சு, அங்கே போக்குவரத்து ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்னுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ போய் நின்ன வாகனம் நின்ன இடத்துல இருக்குது, முன்னாலையும் போக முடியல பின்னாலையும் வர முடியல, அப்படி இருக்கிறத போக்குவரத்து ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்னு, அதுதான் ஸ்தம்பனம். அந்த ஸ்தம்பனத்தை நம்ம தமிழில் சொல்கிற பொழுது அந்த இசு சொல்கிறதில்ல, தம்பனம்னு சொல்லுவோம். அதே தான் பந்தனம், பந்தித்தல். பந்தித்தல்னா கட்டுதல்னு அர்த்தம். கரடி வெம்புலிவாயையும் கட்டலாம், தாயுமானார் பாடுறாரு இல்லைங்களா? அது மாதிரி பந்திக்க செய்தல், கட்டச் செய்தல். அப்போது பகீரதன் வேண்டினா பகீரதனுக்கு வேண்டி கிழங்கி ஆகாய கங்கையை இறைவன் கொடுத்தான். ஆனால் அத்தனையும் அப்படியே பகீரதன் இருந்தால் உலகம் தாங்காதுங்கிறதுக்காக தன் சடையில ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டதுனால அப்படியே கட்டுப்பட்டு நிற்கிறது. அந்த அந்த வேகம் அத்தனையும் அடங்கி கட்டுப்பட்டு நிற்கிறது கங்கை. அதை சொல்றார், கட்டு ஒளிர் புனலோடு கடி அரவு உடன் உரை முடிமிசை. முடிமிசை புனலும் அரவும் இருக்கிறது. அப்படி விட்டு ஒளி உது பிதிர் மதியவர். அங்கே சந்திரனும் இருக்குது, புனல் இருக்குது, அரவு இருக்குது, மதி இருக்குது. மதி என்ன பண்ணுகிறது? ஒளிய கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது மினுக்கு மினுக்குன்னு மின்னுதுன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி. அதுதான் விட்டு ஒளிர்தல்னு பேர். விட்டு ஒளிர் உதிர் பிதிர் மதியவர் பதி வெளிமிழலை. அடுத்த பாட்டு போகலாம். ஒன்னிற வரிவளை நெறிகுழல் எழில் மொழி இளமுலை பெண்ணூரும் உடலினர். இதுவரையிலும் உமையம்மையை சொல்லி அந்த உமையம்மை தன்னுடைய உடம்பின் ஒரு பாகத்தில் இருப்பதை சொன்னார். பெருகிய கடல் விட மிடற்றினர், கழுத்துல விடம் உண்ட அடையாளம் இருக்குது. கண்ணுறு நுதலினர், நுதல்ல கண் இருக்கிறது. கடியதோர் விடையினர், விரைந்து செல்லக்கூடிய ரிஷபம். கடியதுன்னா விரைந்து செல்லக்கூடியன்னு அர்த்தம். கனலினர், கையிலே கனல் ஏந்தி இருக்கார்கள். விண்ணுறு பிறையணி சடையினர் பதி விழிமிழலை. அடுத்த பாட்டு போகலாம். மைத்தகு மதர்விழி மலைமகள் உரு ஒரு பாகமா. ஒவ்வொரு பாட்டையும் உமையம்மையை ஒரு பாகத்திலே கொண்டிருக்கிறத விடாத பாடிக்கொண்டு வருவா பாருங்க. மைத்தகு மதர்விழி மலைமகள் உரு ஒரு பாகமா வைத்து அமர் மதகரி உரிவை செய்தவர் தமை மருவினார். உரிவை செய்தவர் தமை மருவினார்ங்கிறது அடுத்தாவில் போகும், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இதில் ஒரு வேடிக்கை, செய்தது ஒரு பெரிய கொடுஞ்செயல். அதை ரொம்ப மெல்லியலாகிய உமையம்மையை பக்கத்தில் வச்சுக்கிட்டு செய்திருக்கிறார். உமையம்மையை ஒரு பாகத்தில் வைத்திருக்கிறார். கொடிய யானையை உரித்து அந்த தோலை போர்த்தி கொண்டார். அந்த இறையவனை விரும்பினவர் தெத்தன இசைமுரல் சரிதையர் திகழ்தரும் மரபினர். விரும்பினவர்கள் அந்த பெருமானை பற்றி பாடுவார்கள். இசைமுரல் சரிதையர், இசையினாலே பாடுகின்ற சரிதங்கள் பலவற்றை உடையவர். சிவபெருமானை பாட வேணும்னா உமையை ஒரு பாகத்தில் கொண்டிருந்ததை பாடலாம், யானையை உரித்ததை பாடலாம், சடையில கங்கை பிறை அரவு இவற்றை வைத்திருப்பதை பாடலாம். இதையெல்லாம் பாடுவார்கள். தெத்தன இசைமுரல், தெத்தன என்பது ஒலிக்குறிப்பு. இசைமுரல் சரிதையர் திகழ்தரும் அரவினர் வித்தக நகுதலை உடையவரிடம் விழிமிழலை. நகுதலை என்பது தலையிலே அணிந்திருக்கின்ற வெண்டலை, நகு வெண்டலைன்னு சொல்லுவாங்க. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். தலைமாலையாக அணிந்திருக்கின்ற தலை வேற, தலையிலே வச்சிருக்கின்ற நகு வெண்டலை வேற. தலையிலே வச்சிருக்கிற நகு வெண்டலை தாருக வனத்து முனிவர்கள் ஆபிச்சார வேள்வி செய்து அந்த வேள்வியிலே தோற்றுவித்து பெருமானை அழித்து விட்டு வருக என்று அனுப்பினாங்க. அது உலகமெல்லாம் நடுங்கும்படியாக பெரிய ஓசையோடு வந்ததான். அதை வந்து கொண்டு தலையில் வச்சுட்டார். அது நகு வெண்டலை என்பது. அதுபோக ஊழிக்காலத்தில் செத்து போகிறவங்க இருக்காங்க இல்லையா, அந்த பிரம்ம விஷ்ணுக்குடைய தலைகளெல்லாம் மாலையாக கோர்த்து அணிந்து கொள்வார். அது மார்பிலே அணிந்து கொள்கின்ற மாலை, அது வந்து தலைமாலை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க.
வித்தகு நகுதலை உடையவரிடம் விழிமிழலையே செவ்வழல் என நனி பெருகிய உருவினர். சிவபெருமானுடைய உருவம் செந்நிறமான நெருப்பு போல இருக்கும். செவ்வழல் என நனி பெருகிய உருவினர் செறிதரும் கவ்வழல் அரவினர். செறிதரும் அரவினர், அழல் அரவினர், கவ்வு அரவினர். தனித்தனியாக கூட்டிக் கொள்ள வேண்டும். அழல் அரவினர்னா கோபமாக இருக்கின்ற அரவு உடையவர்கள். அழல் என்பது நெருப்புன்னு அர்த்தம். நெருப்பு என்பது இங்கே கோபம் என்னும் பொருளை உணர்த்தி வருகிறது. கவ்வுனா பொருளை கவ்வி பிடிப்பது, அதுக்காக கவ்வழல் அப்படின்னு சொன்னார். கவ்வழல் அரவினர் கதிர் முதிர் மழுவினர். கையிலே மழு ஏந்தி இருக்கிறார், அது முதிர்ந்த கதிர்களை வீசுவதாக இருக்கிறது. தொழுவிலா மூவழல் நிசிசரர் விரலவை அழிதர. தொழுவிலா தொழுதல் இல்லாத, வணங்குதல் இல்லாத அர்த்தம். தொழு என்பது முதல்நிலை தொழிற்பெயராக நிற்குதுங்க. தொழுதல் என்று தல் பெற்று நின்றால் முழு தொழிற்பெயர். ஒரு தொழிற்பெயர் என்று சொன்னால் ஒரு பகுதியும் ஒரு தொழிற்பெயர் விகுதியும் இருக்க வேண்டும். தொழிற்பெயர் விகுதி தள்ளு அல்லு என்பது போல வரும். அது சில சமயத்தில் அந்த விகுதி இல்லாமல் பகுதி மட்டுமா நிற்கும். அதுக்கு முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க, விகுதி குந்திய தொழிற்பெயர் சொல்லுவாங்க. இங்கே தொழு இலா, தொழு என்பது விகுதி இல்லாத தொழிற்பெயராக முதநிலை தொழிற்பெயராக நிற்கிறது. தொழுதல் இல்லாத என்ற அர்த்தம். தொழுவிலா மூவழல் நிசிசரர், மூன்று நிசிசரர், அழல் போலும் நிசிசரர், தனித்தனியாக கூட்டிக் கொள்ளணும். நிசிசரர் அப்படின்னா ராட்சசருக்கு பேரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் அவங்கெல்லாம் ராத்திரியில் இயங்குவார்கள். நிசினா இரவு, சர அப்படின்னா இயங்குதல்னு அர்த்தம். நிசிசரனா இரவு பொழுதிலே இயங்குபவர்கள்னு அர்த்தம். மூவழல் நிசிசரர், மூன்று நிசிசரர், அழல் போலும் கோபம் உடைய நிசிசரர், திரிபுரத்து அருக்கர்களை குறித்தது. விரலவை அழிதர முதுமதில் வெவ்வழல் கொள நனி முனிபவர் பதி விழிமிழலை, மிகவும் கோபம் கொள்பவருடைய பதி. அடுத்து பைங்கனது ஒரு பெரு மழலை வெள்ளேற்றினர். வெள்ளேறு அது பைங்கண் உடையது, பெரியது, மழலையானது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது அது ஒலிக்கின்ற ஒலி யாருக்கும் அச்சத்தை தராது அப்படின்னு சொல்லி சொன்னார். பலியனா எங்கனும் உழிதர்வர், எல்லா இடத்துக்கும் அங்கேயும் இங்கேயும் போயிடும். உழலுதல்னா திரிதல்னு அர்த்தம். உழிதர்வர், பலியிடுங்கள் பலியிடுங்கள், பிச்சை இடுங்கள், பலினா பிச்சைன்னு அர்த்தம். பிச்சை இடுங்கள் பிச்சை இடுங்கள் என்று எங்கும் திரிஞ்சிட்டு இருப்பார். இமையவர் தொழுதெழும் இயல்பினர். அவர் பிச்சை இடுங்கள் பிச்சை இடுங்கள் எல்லா இடத்துலையும் சுத்துவாரு. அவரை போய் தேவர்களெல்லாம் தொழுவார்கள். ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கு பாருங்க. அவன் ஒண்ணுமில்லாதவனா எல்லா இடத்துலையும் போய் சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கான், அவனை போய் தேவர்களெல்லாம் தொழுகிறார்கள். அது சொல்றார். தொழுதெழும் இயல்பினர் அங்கணர், அருளுடைய கண்ணை உடையவர். அங்கணன் அப்படின்னு அர்த்தம். அங்கணன் என்பதுக்கு சொல்லுக்கு பொருள் அழகிய கண்ணன் என்பது. கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம், கண்ணு கணிகலம் கண்ணோட்டம்னு பாடுறார். அதான் அருள் என்பது.
அமரர்கள் அடியினை தொழுதழ ஆரமா வெங்கண் அரவினர், வெங்கண் அரவினர் உரை தரும். வெங்கண் ஔ அரவினர், வெங்கண அரவினர், வெங்கண் ஔ அரவினர்னு பிரிக்கலாம். வெங்கண அரவு, வெங்கண அரவுனா வெங்கண வரவுன்னு ஒரு வானா வரணும், அது வரல, வெங்கண அரவினர் அப்படின்னு வந்துருக்கு. வெங்கண அரவினர் உரைபதி விழிமிழலை. பொன்னன புரிதரு சடையினர், புரிதரு சடையினா முறுக்கிய சடையின் அர்த்தம். பொடியணி வடிவினர், பொடி என்பது சாம்பல். உன்னினர் வினையவை களைதலை மருவிய ஒருவனார். சிவபெருமானுக்கு என்னையா வேலைன்னு கேட்டால், அவரை யார் தியானிக்கிறாங்களோ அவர்களுடைய வினையை நீக்குவது தான் அவருக்கு வேலை. அது தவிர அவருக்கு வேற வேலையே கிடையாது. அதை சொல்றார். உன்னினர், உண்ணுதல்னா நினைதல்னு அர்த்தம். இந்த இடத்துல தியானித்தல்னு அர்த்தம் பண்ணணும். உன்னினர் வினையவை களைதலை மருவிய ஒருவனார், களைதல் என்ற ஒரு தொழிலையே பொருந்தியவர். தென்னனை இசை, மேலே தெத்தனன்னு வந்து பாருங்க, அதை போல தென்னனை, இதெல்லாம் இசையினுடைய குறிப்பு. தென்னனை இசைமுரல் சரிதையர் திகழ்தரு மார்பினில் மின்னன மிளிர்வதோர் அரவினர் பதி விழி மிழலையே. அக்கினோடு அரவு அரை அணி திகழ் ஒளியதோர் ஆமை பூண்டு, அக்கு அரவு ஆமை இவற்றையெல்லாம் பூண்டிருக்கிறார். இக்கு உக மலி தலை கலன் என இடுபலி ஏகுவர். இடுபலி ஏகுவர், இடுகின்ற பிச்சையை ஏற்றுக்கொள்வதற்காக வீடு வீடா செல்வார். ஏகுவர்னா செல்வார்னு அர்த்தம். செல்லுகிற பொழுது பிச்சை ஏற்பதுக்கு பாத்திரம் வேணுமே, தலை கலன், கையில் இருக்கிற தலை தான் பிச்சை ஏற்கிற கலன். அந்த பிச்சை இடுங்கள்னு அவர் சொல்றார் பாருங்க, அந்த வார்த்தை இருக்குத கரும்பை காட்டிலும் இனிமையா இருக்குமா. இக்கு உக, இக்குனா கரும்பு, இச்சு என்பது சமஸ்கிருதத்தில் கரும்புக்கு பேரு, தமிழில் அது இக்குன்னு வரும். அந்த இக்கும் தோற்று போகும்படியாய் பேசுவார், பிச்சை இடுங்கள் பிச்சை இடுங்கள் அப்படின்னு சொல்லி. சில பேர் பிச்சை கேட்டால் அவன் கேட்குற குரலை கேட்டாலே இவனுக்கு போடக்கூடாதுன்னு தோணும். சில பேர் பிச்சை கேட்டால் ஐயோ பாவம்னு தோணும், அப்போ கொண்டு போடலாம் அப்படின்னு. அதை போல் கேட்கிற பொழுதே அவ்வளோ இனிமையாக கேட்குறோம். அப்போ பிச்சை கேட்டாலும் கூட ரொம்ப இனிமையாக கேட்டால் தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. பாருங்க, இக்கு உக மலி தலை கலன் என இடுபலி ஏகுவர். கொக்கரை, இதெல்லாம் வாத்தியத்துக்கு பாருங்க, கொக்கரை, குழல், முழவு இவைகளோடு விழவோடு இசைவதோர் சரிதையர். விழா காலத்தில் இவைகளெல்லாம் ஒன்றோடொன்று இசைந்து ஒலிக்கும். மிக்கவர் உறைவது விரைகமழ் பொழில் விழி மிழலையே. பாதம் ஒரு விரல் உற மலை அடர் பல தலை நெறிதர பூதமோடு அடியவர் புனைகடல் தொழுதெழு புகழினர். புகழினர் அடியவர் புனைகடலை தொழுதெழுகின்ற புகழினர். தொழுது எழுதல்னா ஒரு வினையை தொடங்குகிற பொழுது பெருமானை வழிபட்டு கொண்டு தொடங்குதல். அங்கே எழுதல் என்பது வினைமேற் செல்லுதலை குறித்தது. எல்லாரும் தூங்கி எழுதலை நினைப்பாங்க.
அதுக்கு அந்த குறளை வேற பிடிச்சுக்குவாங்க, தெய்வந்தொழால் கோழ்நற்றொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு சொல்லி. அது வேணா தூங்கி எழறதை குறிக்கலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் தொழுதெழுவார் வினைவளம் நீரழ நீரணி அம்பலவன் கோவையார். தொழுதெழுவார் வினைவளம் நீரழ நீரணி அம்பலவன்னா தொழுது தூங்கி தூங்கி எழற பொழுது தொழுது கொண்டே எழுவார் என்று அர்த்தம் இல்லை. எந்த வினையை மேற்கொண்டாலும் பெருமானை தொழுது வினையை மேற்கொள்வார். அப்படி மேற்கொள்ளுகிற பொழுது அந்த வினையினால் வருகின்ற பலன் இருக்கு பாருங்க, அது அவங்களுக்கு இல்லை, அது அழிஞ்சு போகும். அதான் அந்த பாட்டு, தொழுது எழுவார் வினை வளம். வினை வளம் என்பது வினையினுடைய பயன், கன்மத்தினுடைய பயன். நீரு எழ, நீராக போகும்படியாய், சாம்பலாக போகும்படியாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமானை முன்னிட்டு கொண்டு செய்த வினையாகையினாலே செய்தவனுக்கு அந்த பலன் வந்து சேராது. ஏன்னா இவன் தான் என்று செய்யவில்லையே, பெருமானை முன்னிட்டு கொண்டு தானே செய்கிறான். அப்புறம் பெருமானை ஏற்றுக்கொள்வான், அவனும் ஏற்றுக்கொள்ள மாட்டானே. அப்போ அது என்ன ஆகுன்னு கேட்டால் இது அப்படியே நின்று போகும். அப்போ உபயோகமெல்லாம் போயிடாது, அது ஞாபகம் வச்சுக்கணும். பெருமான் அதை சேமித்து வச்சிருப்பார். அந்த அடியவர்களுக்கு யாராவது இன்பம் செய்தால் அந்த இன்பத்தின் பயன் மிகுவதற்கு இதை கொடுப்பார். துன்பம் செய்தால் துன்பத்தின் பயன் மிகுவதற்கு கொடுப்பார். ஆக அதுக்காக அவர் வாங்கி வச்சிருப்பார். அப்போ அடியவர்களுக்கும் அனுபவமாகாது, ஆண்டவனுக்கும் அனுபவமாகாது. அப்போ ஒரு வினையின் பயன் அனுபவமாகாமல் போகக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னு கேட்டால், அடியவர்களுக்கு இன்பத் துன்பம் செய்பவர்களுக்கு அந்த இன்பத் துன்பத்தின் பயனை மிகுவிப்பதற்கு துணை காரணமாக சேர்த்து விடுவார் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும்.
எழுதல் எங்க வந்தாலும் இன்பத்துள்ள தான் இருக்கும்.
ஆமாங்க, இல்லை,
தூக்கம் நினைத்தெழுவார் இளங்கடையாய் மெல்லியவை.
ஆமாம் ஆமாம், நினைந்தெழுவார் அப்படின்னா ஒரு வினையின் மேலே செல்லுவார். எழுதல் என்பதுக்கு ஊக்கம் கொள்ளுதல் அர்த்தம். ஒரு வினையை செய்வதற்கு ஊக்கம் கொள்வது ரெண்டு வகைங்க. நம்முடைய ஆற்றலை கருதி ஊக்கம் கொள்ளுவது ஒன்று, ஆண்டவன் இருக்கிறான் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஊக்கம் கொள்ளுவது ஒன்று. நம்முடைய ஆற்றலை கருதி ஊக்கம் கொண்டால் அந்த வினையின் பயன் நமக்கு வரும். ஆண்டவன் இருக்கிறான் பார்த்துக்குவான், அவன் தான் செய்ய சொல்கிறான், நமக்கு என்னன்னு போனீங்கன்னா அது காரியம் முடியும். அதே சமயத்தில் அந்த வினையின் பயன் நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு அடுத்த பிறவிக்கு தொடராது, அதாவது ஆகாமியமாக ஏறாது அப்படிங்கிறது அர்த்தம். அந்த திருக்குறளை வேணால் அது இருக்கலாம். அது ஏன்னா அது ஒரு சம்பிரதாயம் வச்சுருக்காங்க இல்லையா, பின் துஞ்சி முன்னெழும் பேதையை பிரிந்தால் என் துஞ்சும் கண்கள் இரா அப்படின்னு சொல்லி, அந்த பின் துஞ்சி முன்னெழும் பேதை அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அங்கே தெய்வம் தொழாள் கொழுநற்றொழுதெழுவாள் அப்படின்னு சொல்லி அங்கேயும் கூட இதே வச்சுக்கலாங்க. மனைவி ஒரு வேலை செய்கிற பொழுது கடவுள் இருக்கிறார் பார்த்துக்குவார், நம்ம வீட்டுக்காரர் இருக்கிறாரு, அவர் செய்ய சொல்கிறார், நாம் செய்கிறோம், அவருக்காக நாம் செய்கிறோம், நாம் செய்கிறோம், அவர் தான் செய்கிறார் அப்படின்னு செய்யணும். அப்போது கணவனை முன்னிட்டு கொண்டு அவள் எந்த வேலையும் செய்ய வேண்டும். நானே செய்கிறேன், தெய்வம் செய்கிறதுன்னு சொல்ல, ஏன்னா அவளுக்கு தெய்வம் கணவன் தான். அதனால் தெய்வம் தொழாள் கொழுநற்றொழுதெழுவாள் என்பது அந்த இடத்துல இதே அர்த்தம் பண்ணால் தப்பு ஒன்றும் இல்லைங்க. எழுதல் என்பதெல்லாம் ஊக்கங்கொள்ளுதல் என்னும் பொருளில் வரும்.
அந்த காரணத்தில் ஆங்காரத்துக்கு புத்தி நிச்சயிக்கும், மனம் பற்றும், சித்தம் சிந்திக்கும். ஆங்காரம் என்ன பண்ணும்? எழும். ஆங்காரம் எழும். எழும்னா என்ன அர்த்தம்? ஊக்கம் கொள்ளும். ஒரு வினையை செய்வதற்கோ அது ஒரு பொருளை இன்னதென்று அறிவதற்கோ ஊக்கம் கொள்ளும். மனம் வந்து பற்றும், சங்கர் வியப்பம் பண்ணும், சந்தேகம் பண்ணும். அப்போ என்னதான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு உணர்வு வரணும் இல்லையா? அந்த உணர்வை கொடுக்கறது ஆங்காரம். அந்த ஆங்காரம் கொடுக்கிற அந்த உணர்வுக்கு என்ன பேர்? எழுதல் அப்படின்னு பேர். எனவே எழுதல் என்பதற்கு பொருள் என்னன்னு கேட்டால் ஊக்கம் கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். இமையவர் தொழுதெழும் இயல்பினர் அங்கனர் அமரர்கள் அடியினை தொழுதழ ஆரமா அதாவது முடிச்சிட்டோமா? வெங்கண அரவினர் உரைபதி விழிமிழலை. அடுத்த பாட்டு போவோம். பொன்னன புரிதரு சடையினர் பொடியணி வடிவினர் உன்னினர் வினையவை களைதலை மருவிய ஒருவனார். அதுக்கு தான் நேரம் பேசிட்டு இருந்தோம். தென்னனை இசைமுரல் சரிதையர் திகழ்தரும் மார்பினில் மின்னென மிளிருதர் அரவினர் பதி விழிமிழலை. முடிச்சிட்டோமா? சரி சரி சரி. எட்டா? சரி சரி. பாதம் ஓர் விரல் உற மலையடர் பலதலை நெறிதர பூதமோடு அடியவர் புனைகழல் தொழுதெழு புகழினர். அடியவர் கழல் தொழுது எழு புகழினர். அடியவர் இவருடைய திருவடியை தொழுது எழத்தக்க புகழுடையவர் என்று அர்த்தம். ஓதமொடு ஒலி திரை படுகடல் விடம் உரை மிடறினர். விடம் உடை மிடறினர். அந்த விடம் எங்க வந்தது? கடலிலே தோன்றியது. படுகடல் விடம். திரை படு கடல் இருக்குது, திரை கடல் படு விடம். படுதல்னா தோன்றுதல் அர்த்தம். கடலிலே தோன்றிய, அப்ப படு என்று சொல்ல மாற்றி கொண்டு வந்து போடணும். அடுத்து ஓதமொடு ஒலி திரை கடல். ஓதம் உடையது, ஒலிக்கின்ற திரையை உடையது, கடலுக்கு அடைமொழி. அடுத்து வேதமொடு உரு தொழில் மதியவர் பதி விழி மிழலையே. நீரணி மலர்மிசை உறைபவன். நீருக்கு அழகாயிருக்கின்ற மலர், தாமரை மலர். நீரணி மலர்மிசை உறைபவன் நிறைகடல் உரு துயில் நாரணன் என இவர் இருவரும் நறுமலர் அடிமுடி ஓர் உணர்வினர் செலல் உரல் அரும் உருவினொடு. அடிமுடி ஓர் உணர்வினர். ஓர்தல்னா ஆராய்ந்து அறிதல் அப்படின்னு அர்த்தம். நாம் அடி எங்கே இருக்கிறது ஆராய்ந்து அறிவோன்னு ஒருத்தன் போனான், முடி எங்கே இருக்கிறது ஆராய்ந்து அறிவோன்னு ஒருத்தன் போனான். அப்படி ஓர் உணர்வினர் செலல் செல்லுதலினாலே உரல் உறுதலை அரும் அரியதாக ஆக்குகின்ற உருவினர். அந்த சொல்லுக்கு எப்படி அர்த்தம் பண்ணி பாருங்க. உணர்வினர் செலல் உரல் அரும் உரு.
செலல் செல்லுதலினாலே உறும் உறுதலை அரும் இல்லையாக்கிய. இவங்க ஓர்ந்து உணர்ந்து திருவடியை அடைவோன்னு போனாங்க, திருமுடியை அடைவோன்னு போனாங்க. அப்படி முடிய முடியாதபடி பண்ணிட்டாங்க. அதனால உருவினோடு ஒளி திகழ் வீரணர், வீரத்தால் மேம்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். வீரம் அணவியவர் வீரணர் அப்படின்னு அர்த்தம். வீரணர் உறைவது வெறிகழல் மழல் பொழில்விழி மிழலையே. இச்சையர் இனிதென இடுபலி படுதலை மகிழ்வதோர் பிச்சையர். பிச்சை எடுப்பதில் இனிமை உடையவர், மகிழ்ச்சி உடையவர். பிச்சை எடுக்கும்படி வந்து விட்டதே என்று வருத்தப்படுறதில்லை. ஏன்னா அவர் தனக்கு இல்லை என்று பிச்சை எடுப்பதில்லை, தனக்கு பசிக்கிறது என்று பிச்சை எடுக்கிறதில்லை, இவர்களுக்கு அன்பு நிகழ வேண்டுமே என்பதுக்காக பிச்சை எடுக்கிறார். ஆகையினால பிச்சை எடுப்பதனால அவருக்கு ஒரு துன்பமோ கசப்போ கிடையாது. அதனால இச்சையர் இனிது என இடுபலி படுதலை மகிழ்வதோர் பிச்சையர் பெருமையை இறைபொழுது அறிவென உணர்கிறார். யாரு? இந்த சமண பௌத்தர்கள் சிவபெருமானுடைய பெருமையை சிறிது பொழுதாவது அறிவோம் என்று நினைக்கவில்லை. இறைபொழுது அறிவென உணர்விலர் முச்சைய அமணர் முடைபடு துகிலர். அவெல்லாம் புறத்தூய்மையும் இல்லாதவர்கள். அகத்தூய்மை இரண்டாவது, புறத்தூய்மையும் இல்லாதவர்கள் மொச்சையர், மொச்சைய அமணர் முடைபடு துகிலரும் அழிவதோர் விச்சையர். அவர்கள் அழிந்து போகும்படியான அறிவுடையவர். உறைவது விரை கமழ் பொழில் விழி மிழலையே. உன்னிய அருமறை ஒலியினை முறைமிகு பாடல் செய் இன்னிசை அவர் உரை எழில் திகழ் பொழில் விழி மிழலையை. உன்னிய அருமறை ஒலியினை முறைமிகு பாடல் செய் இன்னிசையவர். வேதத்தை பாடலாகச் செய்து இசையாக பாடுபவர்கள் அந்த திருவீழிமிழலையில் இருக்கின்ற அந்தணர்கள். உன்னிய அருமறை ஒலியினை முறைமிகு பாடல் செய் இன்னிசை அவர் உரை எழில் திகழ் பொழில் விழில் மிழலையை மன்னிய புகலியுள் ஞான சம்பந்தன வண்டமிழ் சொன்னவர் துயரிலர் வியன் உலகு உரு கதி பெறுவரே. வியன்னா பெரிய அர்த்தம், பெருமை அர்த்தம். பெருமை மிக்க கதியினை பெறுவார்கள் என்று.